திருப்பூர்ல News7 Tamil பத்திரிகையாளர் ஒருவர் வந்து கடுமையான முறையில் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு. இதுல காவல்துறையுடைய பங்கும் இதுல தலை தோங்கி இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவத்தினுடைய பின்னணி என்ன?
திருப்பூரில் ஒரு ஜெனியன் பத்திரிகையாளர் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருப்பான், போலி பத்திரிகையாளர் ஒரு எழுபத்தஞ்சு பேர் இருப்பான். நூறு பேர் மேலே ஏன் தாக்குதல் நடத்தாத இந்த ஏழு காரில் வர்ற பாரு அசோசியேஷனை ஏன் நேசப்பிரபை துரத்துறான்? ஏதோ மோட்டிவ் இருக்கணும்ல.
நாலாயிரம் காசு வாங்கல வைக்க. நீ என்னமோ யோக்கி வைன்ஸா போற, மாசம் மாசம் காசு என்ன வாங்கினா ரூபா வாங்குறீங்களா?
ம். பேசு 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 பேசு.
சும்மா என்ன பேசுற? காசு வாங்குறீங்களா என்ன எனக்கு வைக்க இல்லாம?
பல்லடம் ஏரியாவில் ஒரு பார் நடக்குதுன்னு ஒரு தகவல் சொல்கிறாரு, செய்தியாகப்படுது.
அது செய்தியாக்கப்படுது. அதுக்கு பிறகுதான் அவர் கால் பண்ணி மிரட்டுறாரு.
ஆமாம், அதே பாரில் அவரும் கஸ்டமரு, அவங்க அப்பாவும் கஸ்டமர்னு அந்த பார்காரனே சொல்கிறான். அப்போ இந்த புகார் வர்றதுக்கு காரணம் இருக்கா இல்லையா? என்னை வந்து நேசப்பிரப தாக்குதல் நடத்த சொல்லி காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளே சொல்லியிருக்கு.
அதுதான் இந்த அலட்சியத்தினுடைய ஒரு காரணமா எடுத்துக்கலாமா?
அதான் காரணம், வேற என்ன? ஏங்க, ஒரு சட்டம் ஒழுங்க நாலு அஞ்சு காரில் ஒரு காருக்கு நான் அஞ்சு பேர் போடுங்க, இருபது பேர் ஒரு தைரியமாக போலீஸ் லிமிட்டில் வந்து செய்ய முடியுமா? இப்போ வரைக்கும் போலீஸ் தேடிட்டு இருக்குங்கிறான். அப்போ போலீஸ் தெரியாதா? சிசிடிவி கேமரா தெரியாதா? அரை மணி நேரத்தில் பிடிக்க முடியும். ஏன் பிடிக்க முடியல? கோபால் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார், நக்கீரன் கோபால். இதுக்கு ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்த்தார். இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வழக்கில் அவர் மேலே தொடுக்கப்பட்டது. அவரை காவல்துறையில் கைது செய்யப்பட்டு பல அவமானங்கள் படுத்தப்பட்டது. அப்போ ஊடகவியலாளராக இருப்பது என்பது நேர்மையாக இருந்து நீங்கள் வழக்கை சந்திச்சிங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகம் உங்கள் பின்னாடி நிற்கும். ஆனால் திருப்பூரில் நடந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர் பத்திரிகையாளர் கூட்டமைப்புங்கிற பேரில் நேசப்பிரபு முழுக்க முழுக்க இதில் லஞ்சம், ஊழல், கையூட்டு, சட்டவிரோதம், சட்டவிரோத குற்றவாளிகள் இத்தனை பேரோடும் நீங்கள் இந்த பத்திரிகையாளர் சங்கம், திருப்பூர் பத்திரிகையாளர் சங்கம் தொடர்பில் இருந்திருக்கு. இதுதான் இந்த வன்முறைக்கான வித்திட்டதுக்கான காரணம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திருப்பூர்ல பல்லடம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் News7 Tamil பத்திரிகையாளர் ஒருவர் வந்து கடுமையான முறையில் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு. இதற்கு வந்து பல்வேறு காரணங்கள், பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இதற்கு பின்னாடி மூன்று பக்கமும் தவறு நடந்திருக்குங்கிற விஷயத்த நீங்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. இதில் காவல்துறையுடைய பங்கும் இதில் தலை தோங்கி இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவத்தினுடைய பின்னணி என்ன?
இல்லை, திருப்பூர் என்பது திருப்பூருக்கு என்ன பேர்னா டாலர் சிட்டி. பனியன் தொழிற்சாலைகள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிறிய பெரிய தொழிற்சாலைகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட சாய ஆலைகள், டையிங் ஃபேக்ட்ரி, ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஃபேப்ரிகேஷன். ஃபேப்ரிகேஷன்னா நூலிலிருந்து துணி செய்ய நெய் நெய்த நெய்யக்கூடிய ஃபேக்ட்ரி. இப்படி பனியன் தொழில் நீங்கள் இந்தியா முழுக்க உள்ளாடை, அதை பனியன் சட்டி, பெண்கள் ஃப்ரா, இப்படி உள்ளாடை எக்ஸ்போர்ட்டு ஆடைகள் பருத்தியில் நீங்கள் உலகம் முழுக்க பருத்திக்கான மார்க்கெட்டு நீங்கள் திருப்பூர் தான். திருப்பூருக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் ப பங்களாதேஷும் பாகிஸ்தானும் பருத்தி விளையிற நாடுகள். அப்போது இங்கு வந்து மிகப்பெரிய மருத்து வர்த்தக நகரம் அது. அது அதே போல் தொழிலாளிகளும் அதிகமாக வாழ்கிற நகரம். நீங்கள் நூற்றி நாற்பது டாஸ்மாக் கடை இருக்குது திருப்பூர் மாவட்டத்திலனா திருப்பூர் க கணக்கு போட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தி ஆறு வார்டு இருக்குது. ஐம்பத்தி ஆறு வார்டில் ஒரு வார்டுக்கு மூணு கடை சுற்றி கித்தி, அப்போ நூற்றி நாற்பது கடை ஆகி போச்சா? இதில் நூற்றி நாற்பது கடை என்பது திருப்பூரில் தொழிலாளிகள் பூரா நீங்கள் மதுக்கடைக்கு வந்து குடிக்காமல் இருக்க மாட்டான். நீங்கள் அங்கே திருப்பூரில் வார வாரம் சம்பளம், சனிக்கிழமை ஆச்சுன்னா சம்பளம் கொடுத்துருவான், வார சம்பளம்.
வாரச்சம்பளம்
அப்போது மக்கள்கிட்ட இப்போ பணம் நிறைய புழங்கும், பனியன் தொழிலாளிகள்கிட்ட நிறைய பணம். இதே போல தான் அங்கே சாய ஆலைகள், சாய ஆலையில் வெளியூர் தொழிலாளி வேலை பார்ப்பான், அவனுக்கு வார சம்பளம். இப்படி எல்லாத்தையுமே நிறைய பணம் புரளக்கூடிய நகரம். இதில் குற்றங்களும் நிறைய நடக்கும். திருப்பூர் இன்ஸ்பெக்டரோ திருப்பூர் டிஎஸ்பியோ திருப்பூர் கமிஷனருக்கோ பல கோடி பணம். ஏன்னா நீங்கள் எனக்கு நானும் திருப்பூர் தான், என்னோட சொந்த ஊர் திருப்பூர் தான். நானும் திருப்பூர்லேயே பிறந்து வளர்ந்து ஏறக்குறைய பல ஆண்டு காலம் அங்கே நான் குப்பை கொட்டினோம், எல்லா கதையும் தெரியும் எனக்கு. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, பெரு சுப்பராயன், அனைத்து கட்சி எல்லாமே என்னுடைய நண்பர்கள் தான். அப்போது பல விஷயங்கள் வந்து அதிர்ச்சியாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். பல கோடி ரூபாயை வந்து திருப்பூர் ம மக்களை பம்பாய்க்கார ஏமாற்றிட்டு போயிடுவோம். எப்படி பனியன் வாங்கிட்டு. அப்போ எங்கே வந்துடும்? போலீஸ் ஸ்டேஷனில் தான் பஞ்சாயத்து, கோடிக்கணக்கான ரூபா பஞ்சாயத்து. பனியனை ஒரு ஒரு லோடு அனுப்புவான், ஒரு லோடு ஒரு ஐம்பது லட்ச ரூபான்னா பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு நாற்பது லட்ச ரூபா க கடனுக்கு போகும். கடனுக்கு போச்சுன்னா மறுபடியும் நாற்பது லட்ச ரூபா அனுப்புவான், மறுபடியும் ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்கிடுவான். இப்படி வாங்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் தர மாட்டான், பெரிய சண்டை, செக்கு வாங்கியிருப்பான், கேஸு கீஸு கோர்ட்டுன்னு வரும், போலீஸ் பஞ்சாயத்து தலையிடும், போலீஸ் தலையிட்டு போலீஸ் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு பாதி அமௌண்ட்டை வாங்கி பிரித்து பங்கோட்டு எடுத்துக்கும். இப்படி இதுதான் திருப்பூரில் நீங்கள் பணம் அதிகமாக பொருள் பொருள்றதுனால சட்டவிரோதமான செயல் அதிகமாக இருக்கும். இதுதான் திருப்பூர். அதே போல் திருப்பூர் உள்ளூர் மார்க்கெட்டு வந்து பனியன் வந்து குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வ வருஷ விற்பனை. ரெண்டாயிரத்தை பன்னெண்டாக பெருக்குனீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய். நூற்றம்பது கோடி ரூபாயோ நீங்கள் ஜிஎஸ்டி ஏமாற்றப்பட்டு தான் போயிட்டுருக்கும். இப்படி எல்லாமே பாதி லீகல் பாதி இல்லீகல். இதுதான் திருப்பூர். அப்போது திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர்கள் திருப்பூரில் தான் அதிகமான பேர் இருக்கான். திருப்பூர் ப்ரெஸ் கிளப்பில் இவர் இவர்கள் டாஸ்மாக்கை கண்காணிக்கணும், செய்தி எடுக்கணும், காவல்துறையை கண்காணித்து செய்தி எடுக்கணும். டையிங் ஃபேக்ட்ரியில் என்னென்னா சாய ஆலை கழிவு நீர் இருக்குல்ல, இதை சுத்திகரித்து தான் வெளியே விடணும். ஆனால் சுத்திகரித்து வெளியே வெளியே விட மாட்டான் டையிங் ஃபேக்ட்ரி முதலாளி. என்ன பண்ணுவான்னா ஒரு நாள் தண்ணியை ஆரோவில் சுத்தி சுத்திகரிக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வேணும். எவ்வளோ வேணும்? ஐம்பதாயிரம் ரூபா வேணும். ஏன்னா
ஒரு ஒரு நாளை ஆலையுடைய அந்த தண்ணீரை சுத்திகரிக்கிறதுக்கு
ஆமாம் ஐம்பதாயிரம் ரூபா வேணும். ஏன்னா ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு அவன் துணியை சாயம் ஏற்றுவான். ஏற்றுற போது நீங்கள் ஏறக்குறைய அவனுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா லாபம், முப்பது பர்சன்ட் லாபம் வந்தால் இதில் நீங்கள் குறைஞ்சது அஞ்சு பர்சன்ட் செலவாகும். அவன் என்ன பண்ணுவான், பெரிய டேங்க் இருக்கும், டேங்கில் பத்து நாள் தண்ணியை சேகரித்து வச்சுருப்பான். சேகரித்து வச்சு என்ன பண்ணுவான் கேட்டிங்கன்னா, ஓ ஒரு அஞ்சு நாள் தண்ணியை பிடுங்கி விட்ருவான். அஞ்சு நாள் தண்ணியை பிடுங்கி விட்டு எவ்வளோ மிச்சம்? ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா மிச்சம். மூணு லட்ச ரூபா மிச்சம். அதிகாரி வந்தானே ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துருவான். அப்போ பார்த்தீங்கன்னா தெரு பூரா நீங்கள் அந்த ஆற்று ஓரமாக பார்த்தா என்னவா இருக்கும்? சிகப்பு கலரில் தண்ணி ஓடும், மஞ்சள் கலரில் தண்ணி ஓடும். இதெல்லாம் திருப்பூரில் பார்க்குறேன். அதனால் நொய்யல் ஆறே கெட்டு போச்சு. உடனே நம்ம ஆள் மீடியா கேமரா தூக்கிட்டு போயிடுவான். யார்? நம்ம ஆட்கள் போனால் உடனே படம் எடுத்து செய்தி ஆக்கணுமா இல்லையா? இப்படி ஏதாவது செய்தி வந்திருக்கான்னு நானும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமாக செய்தியே வரல. என்ன ஆகும்? பேசப்படும், மீடியா மீடியா மீடியேஷன் நடக்கப்படும், பணம் வாங்கப்படும், கட்டிங் வாங்கப்படும், போகப்படும், மூடி மறைக்கப்படும்.
மூடி மறைக்கப்படும்.
அப்போது ஊடகவியலாளராக வருகிற ஒருவனுக்கு சமூக அக்கறை இருக்கணும், சமூக சிந்தனை இருக்கணும். இதெல்லாம் இல்லை. அவனுக்கு ஒரே விஷயம் என்ன என்ன சிந்தனை? எப்படியாவது வசதி வாய்ப்பு வா வந்துடணும், பணம் சம்பாதிக்கணும். இந்த இந்த நோக்கத்தில் பேசிக் எத்திக்ஸே இல்லாமல் வர்றான். எதுக்கு?
ஊடகத்துறைக்கு வர்றான். நீ இப்போ நான் இப்போ சொந்தமாக ப்ரெஸ்ஸு வச்சுருந்தேன் சென்னையில். நான் ஒரு இரநூறு பத்திரிக்கை மாதம் அடித்து கொடுப்பேன். எழுத தெரியாதவன் எடி எடிட்டர்னு வருவான், படிக்க தெரியாதவன் பத்திரிகையாளர்னு வருவான். ஐநூறு பத்திரிக்கை அடிப்பான். எவ்வளோ பத்திரிக்கை? நீங்கள் நிறைய சென்னையில் பார்க்கலாம், கார்லாம் ப்ரெஸ்ன்னு ஒட்டியிருக்கும். ஒரு பத்து பேர் சேர்ந்தால் ஒரு பத்திரிகையாளர் சங்கத்தை பதிவு பண்ணிக்கிறது. பதிவு பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்சு போலி பத்திரிகையாளர் சங்கமே எனக்கு தெரிஞ்சு சென்னைக்குள்ளே நூறு இருக்குது. நீங்கள் திருப்பூரை விட்டுருங்க, ஒரு ப்ரெஸ்ஸு ஸ்டிக்கரு ஒரு கார்டு மூணாயிரரூவா. நீங்கள் ம மண் நண்டு விற்கிறவன், கருவாடு விற்கிறவன், சுண்டல் விற்கிறவன் பூரா நானும் பிரசன்ட் போலீஸை காமிச்சிட்டு போயிட்டே இருப்பான். போலீஸ்கிட்ட நான் டிஜிபி ராமானுஜம் இருக்கும்போது போய் புகாராகவே கொடுத்தேன். ஐயா பாதி போலி பத்திரிகையாளருக்கு ஐயா, நாங்கள்லாம் வெளியே த நடமாட முடியல. அப்போ அவர் சொன்னார், எத்தனை பேரை பிடிச்சி உள்ள பாதி பேர் இப்படி தான் தெரியுதான். டிஜிபி என்கிட்ட சொன்னது, டிஜிபி ராமானுஜம் என்கிட்ட சொன்னது. அப்போது இப்படித்தான் இருக்குது. அதனால் திருப்பூரில் என்ன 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 நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பா பாதிக்கு மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் போலி பத்திரிகையாளர்கள். இவனுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, மண்ணு குவாரியில் போய் பணம் வாங்குறது. போலி நிருபர் பிடிபட்டார் பல பத்திரிகைகள் பார்க்குறோமா, கேட்டால் தினமலர்னு சொல்லிடுவான், தினத்தந்தின்னு சொல்லிடுவான். தினத்தந்தி நிருபருக்கு வேலை பார்க்கறக்கே நேரம் இருக்காது. அவன் என்ன பண்ணுவான், தின தினகரன் சொல்லிடுவான். அப்போ நீ சட்டவிரோதமாக மண்ணு குவாரி நடத்துகிறவன், சட்டவிரோதமாக ஆற்றுல தண்ணியை பிடுங்கி விடுறவன், இருபத்தி நாலு மணி நேரம் பார் நடக்கும். டாஸ்மார்க்குக்கு காலையில் பன்னெண்டு மணி, நைட் பத்து மணிக்கு மூடிடணும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற டாஸ்மார்க் பாரில் இருபத்தி நாலு மணி நேரம் என்ன கிடைக்கும்? சரக்கு கிடைக்கும். என்ன பண்ண, இருபத்தஞ்சி ரூபா அதிகமாக கொடுத்தீங்கன்னா அவன் கடையை பூட்டும் போது என்ன பண்ணுவான், டாஸ்மார்க் கடையில் இருக்கிற சரக்கு அஞ்சு கேஸ் எடுத்து எங்கே கொடுத்துட்டு போயிடுவான்? பாரில் கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ இதை ஊடகவியலாளர் என்ன பண்ணணும்? அரசுக்கு சொல்லணும்.
இல்லை, அப்படி சொல்லும் பொழுது தான் இந்த பிரச்சனையாகுது. இப்போ ஒரு ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிருக்கு, இவரை வந்து கடுமையான முறையில் பாருடைய ஓனர் வந்து திட்டுறதாக ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு.
இல்லைங்க, அந்த பாரு நாலு வருஷமாக இருக்குது அந்த இடத்துல. நாலு வருஷமாக செய்தி ஆகலையே. நாலு வருஷமாக எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்துருக்கு, எல்லா ஊடகத்தையும் செய்தி வந்திருக்கணும்ல, செய்தி வரலையே, இல்லீகலாக நடந்துட்டு இருக்கு.
அப்போ இல்லீகலாக தான் நடந்துட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ கரூர் கம்பெனிஸ்னு ஒரு கும்பல் இருந்ததுல்ல, கரூர் மாஃபியாக்கள் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தாங்கல்ல, ரெண்டாயிரம் பார் இல்லீகலாக நடக்குது. நீங்கள் முதலமைச்சர் ஜப்பானில் இருக்கிற போது பெரிய பிரச்சனையாகி திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னையில் ஆயிரம் பாரை மூடுனாங்க தெரியுமா? எவ்வளோ பாரு? ஆயிரம் பாரை மூடுனாங்க. அப்போது ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் அந்த ஆயிரம் பார் நடந்துட்டு தான் இருந்ததுக்கு. அரசுக்கு வரி கட்டாமல், அரசுக்கு வரி கட்டாமல் ஆளுங்கட்சிக்கார மூணாயிரம் ரூபாய் நடத்திட்டு இருக்கான். இந்த மூணாயிரம் பாரு யார் நடத்துகிறான்னா அவ்வளோ பேரும் யார்? செந்தில் பாலாஜி ஆட்கள். அப்போ தமிழ்நாடு முழுக்கவே பல இடங்கள்ல இருக்கிற ஆறாயிரம் பார் இருக்குங்க. ஆறாயிரம் பாரும் இரவு இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது. நீங்கள் குடி குடிமகன் போய் பன்னெண்டு மணிக்கு ஒரு குவார்டர் வேணும்னு சொன்னால் அப்போ குவார்டருக்கு மேலே இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தா கிடைக்குது. அப்போ என்ன போலீஸ் என்ன வேலை? போலீஸுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன். போலீஸை கண்டுக்கிறது இல்லை, போலீஸுக்கே மாமூல் போயிடுது.
போலீஸும் கண்டுக்கிறது இல்லையா?
அதே போல் டாஸ்மார்க் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. மதுவிலக்கு ஆயத்தீர்வை ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவன் அவ அவ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு காசு போயிடுது. மூணாவது இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் யார்? ஊடக ஊடகத்துறை. ஊடகத்துறை இதில் என்ன பண்ணுறான்? புது இளைஞனாக வர்றான், அவனுக்கு பணம் கிடைக்குது அப்படின்னு ஒன்றையும் அவனும் என்ன பண்ணுறான்? வேலைக்கு போயிடுறான். இப்படி இந்த செய்தி இனிமேல் ஊடகத்தில் இது திருப்பூரில் நூற்றி நாற்பது கடையை பற்றி எந்த செய்தியும் வரக்கூடாது. இந்த இது இது ஒரு டீல் பேசப்பட்டு மாதம் பத்து லட்ச ரூபா கொடுத்துறது. நூற்றி நாற்பது கடையிலையும் எந்த செய்தியும் வராமல் பார்த்துக்கணும் நீங்கள். இதுதான் அந்த டாஸ்மார்க் பா பார் உரிமையாளர் அசோசியேஷனுக்கும் திருப்பூர் ப்ரெஸ் கிளப், திருப்பூர் ஊடக மற்றும் பத்திரிகையாளர் கூட்டமைப்பு ஒரு அமைப்பு, இதுக்குமான ஒரு எக்ரிமெண்ட். இதில் ஒரு ஆளுக்கு ஏழாயிரம் ரூபாய் பிரித்து பிரித்து கொடுத்து எடுத்து எடுத்துக்கிறாங்க. பணம் கொடுக்காதவன் சண்டை பிடிக்கிறான். ப்ரெஸ் கிளப் மூலியமா சண்டை நடந்திருக்கு. இதை தாண்டி ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா விற்கிறான், இது வந்து வெகு ஜன விரோதம்னு பத்திரிகையாளர் சங்கம் போராட்டம் நடத்தியிருக்கான். திருப்பூர் பத்திரிகையாளர் கூட்டமைப்புங்கிற பேரில் போலி பத்திரிகையாளர் அவ்வளோ பேரும் கூட்டம் நடத்தியிருக்கான். அப்போ இதெல்லாமே ஏன்னா பத்திரிகையில் செய்தி வந்துன்னா கடை நடத்த முடியாது, போலீஸ் பிரச்சனை வரும், டாஸ்மார்க் அதிகாரிக்கு அதிகாரிக்கு பிரச்சனை வரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் போலீஸுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு மேல் அதிகாரி கேட்பார், டாஸ்மாக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா வைக்கணும் மேல் அதிகாரி கேட்பார். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவது தான் இந்த ஊடகவியலாளர்களுடைய வேலை. பல இடங்களில் பல இடங்களில் நீங்கள் அந்த அந்த ஊர் ப்ரெஸ் கிளப்பு உண்மையான பத்திரிகையாளர் பூரா வெளியேறிட்டான். உண்மையான பத்திரிகையாளர் பூரா வெளியேறி ஊடகங்கிற பெயரில் பணம் பண்ணுகிற ஆட்கள் கட்டு கட்டுப்பாட்டில் போலி பத்திரிகையாளர் சங்கங்கள் பதிவு செஞ்சு நடத்திட்டு இருக்கான். அவனுக்கு என்ன வேலை? பிளாக்மெயில் பண்ணி அதாவது ம மண் மண்ணு குவாரி, ஜல்லி குவாரி, செம்ம செம்மண் குவாரி, டாஸ்மாக்கு, டையிங் ஃபேக்ட்ரி திருப்பூரில் இங்கே வசூல் செய்வது தாங்க வேலை. நீங்கள் அலுவலகம் கொடுக்குற சம்பளத்தை வாங்கி நீங்கள் அவன் வந்து இப்போ காரு வண்டி வாக வாகனத்தோடு வாழ முடியாது. எனக்கு தெரிஞ்சு பல பேர் வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணுறான். அப்போ அவனுக்கு ஏது காசு? ஆ பல பேர் போலி பத்திரிகையாளர்களாக உலா வர்றான். அப்போ அவன் போய் மிரட்டுறான், இப்போ நேசப்பிரபு வந்து வெட்டியிருக்கான், அதை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது, வன்முறையை நம்ம ஏற்றுக்க முடியாது, நம்ம க வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் நேசப்பிரபு மீது ஏகப்பட்ட, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பத்திரிகை அங்கே வந்து ஸ்பா நடத்துகிறாங்க, நல்லா கேட்டுங்க, இது ஸ்பா. அந்த ஸ்பாவை ஒரு ப பத்திரிகையில் செய்தி வருது, ஒரு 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 பத்திரிகையில் செய்தி வருது. செய்தி வந்த பிறகு அவன் நேசப்பிரபுட்ட போகிறான். நேசப்பிரபு அந்த பத்திரிகைக்கு பணம் வாங்கி கொடுத்து செட்டில் செய்யப்பட்டது. நேசப்பிரபு மேலே புகார், நேசப்பிரபு மேலே உள்ள புகார்.
நேசமணி மேலேயே இருக்கு அந்த புகார், நேசப்பிரபு மேல.
ஆமாம் ஆமாம், எந்த பத்திரிகை எப்போ வாங்கி கொடுத்தார் என்னன்னு என்னோட பர்சனலாக கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்போது இது போன்ற பல புகார்கள். ஏன்னா திருப்பூரில் ஒரு ஜெனியன் பத்திரிகையாளர் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருப்பான், போலி பத்திரிகையாளர் ஒரு எழுபத்தஞ்சி பேர் இருப்பான். நூறு பேர் மேலே ஏன் தாக்குதல் நடத்தாத இந்த ஏழு காரில் வர்ற பாரு அசோசியேஷனை ஏன் நேசப்பிரபை துரத்துறான்? ஏதோ மோட்டிவ் இருக்கணும்ல, என்ன மோட்டிவ் அது?
இல்ல அந்த மோட்டிவ் இவர் நேர்மையா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, நேர்மையாக இருந்தாருன்னா இவர் மேலே தாக்குதல் எப்போ ஒரு மூணு வருஷம் முந்தையே நடந்திருக்கணும். மூணு வருஷம் கழிச்சு நட இப்போ அந்த அவர் பல்லடம் ஏரியாவில் ஒரு பாரில் பார் நடக்குதுன்னு ஒரு தகவல் சொல்கிறாரு, செய்தியாகப்படுது.
அது செய்தியாக்கப்படுது. அதுக்கு பிறகுதான் அவர் கால் பண்ணி மிரட்டுறாரு.
ஆமாம், அதே பாரில் அவரும் கஸ்டமரு, அவங்க அப்பாவும் கஸ்டமர்னு அந்த பார்காரனே சொல்கிறான். அதே பாரில், அது அவங்க குடியிருக்கிற ஏரியாவை ஒட்டி இருக்கிற பார். அப்போ அவரும் கஸ்டமர், அவங்க அப்பாவும் கஸ்டமரும். அப்போ இந்த புகார் வருகிற வ வர்றதுக்கு நீங்கள் காரணம் இருக்கா இல்லையா? பல்லடத்தை ஒட்டி ஒரு பத்து பார் இருக்குது, பத்து பார்லையும் பார் நடத்துறது இல்லையா? இரவுல சட்டவிரோதமாக சரக்கு விற்கிறது இல்லையா? அந்த பா அந்த பர்டிகுலர் பாரில் மட்டும்தான் விற்கிதா? நம்ம அனைத்து விஷயங்களையும் ஆய்வு செய்து பா பார்க்கிற பொழுது நிறையா காவல் எனக்கு என்னை வந்து நேசப்பிரபை நீங்கள் தாக்குதல் நடத்த சொல்லி காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளே சொல்லியிருக்கு. ஏன்னா
அதுதான் இந்த அலட்சியத்தினுடைய ஒரு காரணமா எடுத்துக்கலாமா?
அதான் காரணம், வேற என்ன? நீங்கள் எல்லா சட்டவிரோத கும்பலுக்கு பின்னாடி காவல்துறையுடைய கருப்பு ஆடுகள் இருக்கும், காவல்துறையின் கருப்பு ஆடுகள் இருக்கும். கருப்பு ஆடு தைரியம் இல்லாமல் குற்றவாளிக்கு இவ்வளோ தைரியம் வராது. நீ எப்பவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கங்க, குற்றவாளி தைரியமாக ஒரு குற்ற செயலை செய்கிறான்னா பின்னால் யார் இருப்பா?
அதுவும் இத்தனைக்கும் முன்கூட்டியே போலீசாருக்கு இரண்டு நாட்களாவே சொல்லிட்டே இருந்திருக்காரு, என்ன என்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது.
ஆ ஆ அப்போ காவல்துறையின் கருப்பு ஆடு எப்பா இவன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ நான் நான் உனக்கும் பணம் கொடுக்குறேன், அவனுக்கும் பணம் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறேன், என் மேலே இவன் டிஸ்டர்ப் பண்ணுறான், பணம் வாங்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறான். அப்போது சரிப்பா அவனுக்கு கொஞ்சம் தட்டி வை. யார் சொல்லியிருப்பா?
காவல்துறை சொல்லி
கருப்பாடே சொல்லியிருக்கோம். இல்லைன்னா இவ்வளோ தைரியமா ஏங்க ஒரு சட்ட ஒழுங்க நாலு அஞ்சு காரில் ஒரு காருக்கு நான் அஞ்சு பேர் போடுங்க, இருபது பேர் ஒரு தைரியமாக போலீஸ் லிமிட்டில் வந்து செய்ய முடியுமா? இப்போ வரைக்கும் போலீஸ் தேடிட்டு இருக்குங்கிறான். அப்போ போலீஸ் தெரியாதா? சிசிடிவி கேமராவில் தெரியாதா? அரை மணி நேரத்தில் பிடிக்க முடியும். ஏன் பிடிக்க முடியல? வாகன காசுக்கு விசுவாசமாக இருக்கணும்ல. ஆ எல்லா பா டாஸ்மார்க்கும் பாரும் அந்த ஏரியா லிமிட்டில் இருக்கிற காவல்துறைக்கு பணம் கொடுக்காம நடத்தவே முடியாது. இல்லைன்னா என்ன என்ன பண்ணணும்? நைட்டு பத்து மணிக்கு எல்லா பாரும் மூடிடணும். எல்லா பாரும் மூடிடணும். நான் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருப்பூர் போயிருந்தேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் ஒரு பதினோரு மணி, ஞாயிற்றுக்கிழமை மணி பதினோரு மணி பாரே பத்து பத்து மணிக்கு மூடிடுவான். பதினோரு மணிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ஜே ஜே ஜேன்னு கூட்டம். இது என்ன என்ன ஓட்டலான்னு கேட்டேன். இல்லை, இது பார். பார்னா காம்போ பார். என்ன பாரு? காம்போ காம்போ பார். இரநூறுவா காம்போ. இரநூறுவா கொடுத்துட்டீங்கன்னா ஒரு குவார்ட்டரும் கிடைக்கும், சைட் டிஷ்ஷும் கிடைக்கும், அன்லிமிட்டெட். குவார்ட்ரு ஒரு குவார்ட்ரு ஃபுட்டு அன்லிமிட்டெட்.
சைடு
அதனால் இவ்வளோ கூட்டம். எத்தனை மணிக்கு?
நைட்டு பதினொன்று மணிக்கு.
அப்போ காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறை அங்கேருந்து இரநூறு நூறு இரநூறு மீட்டரில் இருக்குது. ஆ காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா?
நிச்சயமா
கலால்துறைக்கு தெரியுமா தெரியாதா? ஆளுங்கட்சிக்கு தெரியுமா தெரியாதா? மீடியாவுக்கு தெரியுமா தெரியாதா? இருபத்தஞ்சி லட்ச ரூபாங்க அன்னைக்கு வியாபாரம் கல்லா கட்டுறான்னு நான் ஒருத்தரை கேட்டால் சொன்னாங்க. அப்போது ஏன் ஊடகங்கள் அங்கே அதை கேமரா எடுத்து செய்தியாக்கணுமா இல்லையா? அப்போது இதெல்லாம் செய்கிறதே இல்லை. நான் தமிழ்நாடு முழுக்க பல கதைகளை சொல்ல முடியும், பல மணி நேரம். திருப்பூரில் நடந்த விஷயங்கள் பின்னாடியில் டாஸ்மார்க்கில் மாமூல் வாங்குறதுல ப்ரெஸ் கிளப்புக்கும் டாஸ்மாக்கு பார் நடத்துகிற அசோசியேஷனுக்குமான பிரச்சனைகள் தான் நேசப்பிரபு தாக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக சென்னைக்கு வந்துடுறேன். பத்திரிகையாளர் அன்பு குண்டாசில் அடைக்கப்பட்டாரா? போன அதிமுக ஆட்சியில் வேலுமணியால் குண்டாசில் அடைக்கப்பட்டார். குண்டாசில் ப்ரெஸ் கிளப்பில் அவர் ஒரு தலைவர் இறந்துட்டார், இப்போ ஆள் இல்லை. ஏன் அடைக்கப்பட்டார்னா, அவர் என்ன நேர்மையான பத்திரிகையாளர்னு அவர் சொல்ல முடியுமா? ஏன் வேலுமணிகிட்ட பணம் வாங்குறாரு, வேலுமணிகிட்ட பணம் வாங்கிட்டு வேலுமணியை திருப்பி அடிக்கிறார். இவர் நம்ம வைகுண்டராஜா மணல் மணல் மாஃபியா வை வைகுண்டராஜங்கிட்ட மாமூல் வாங்குறாரு, அவரை திருப்பி திருப்பி அடிக்கிறாரு. இதுதான் அன்புடைய வேலை. அப்போ அன்பு ஒரு பத்திரிகையாளனை ஒரு அமைச்சர் குண்டாசில் போடுறாருன்னா எது குண்டாசில் போட? ரெண்டு காரணம் இருக்கணும். ஒன்று பழி வாங்குற குண்டாசு போடணும், இல்லைன்னா பணம் வாங்கிட்டு எழுதுனீங்கன்னா குண்டாசு போடுவாங்க. கோபால் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார், நக்கீரன் கோபால். எதுக்கு? ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்த்தார். அதிமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை நேரடியாகவே பய பய பகிரங்கப்படுத்தினார். இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வழக்கில் அவர் மேலே தொடுக்கப்பட்டது இல்லையா? ஆனால் அவர் எங்கேயுமே தா அவர் தாக்கலையே. சட்ட ரீதியாக தான் அந்த அம்மா நடைமுறைப்படுத்துச்சு. அவரை காவல்துறையில் கைது செய்யப்பட்டு பல அவமானங்கள் படுத்தப்பட்டது. அந்த பொம்பளை ஒரு பெரிய ராட்சசி தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கைது செய்யணும்னு நினச்சி அவர் கோபாலுக்கும் தடையில்லை, சங்கராச்சாரியா இருந்தாலும் அந்த அம்மா ஒரே வழக்கு தான் ஒரே. அப்போ ஊடகவியலாளராக இருப்பது என்பது நேர்மையாக இருந்து நீங்கள் வழக்கை சந்திச்சிங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகம் உங்கள் பின்னாடி நிற்கும். நீங்கள் ஊடகத்துக்கான தர்மம் அதுதான். ஜெயலலிதாவை சமரசம் இல்லாமல் எதிர்த்தார் கோபால் இல்லையா? ஆனால் திருப்பூரில் நடந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரிகை திருப்பூர் பத்திரிகையாளர் கூட்டமைப்புங்கிற பேரில் நேசப்பிரபு நீங்கள் எல்லாருக்குமான தரகரா மீடியேட்டராக இருந்திருக்காருங்கிறத குற்றச்சாட்டு. ஆப்போசிட் சைடு எல்லாம் த புகார் சொல்கிறான். அதனால தான் இவர் தாக்கப்பட்டிருக்கார். ஆனால் தாக்கப்பட்டது வன்முறை ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அவரை உயிருக்கு அச்சுறுத்தல் எடுத்து ஏற்படுத்துவது என்பது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்ட ரீதியாக அணுகியிருக்கணும். ஏன்னா குற்றவாளிகள் சட்ட ரீதியாக அணுக மாட்டான். குற்றவாளிகளுக்கு என்ன தெரியும்? குற்றம் செய்வதுதான் தெரியும். ரெண்டு பைக்கில் ஃபாலோ பண்ணியிருக்கான், அப்புறம் நாலு காரில் ஃபாலோ பண்ணியிருக்கான். அப்போ அந்த குற்றவாளி இவ்வளவு தைரியமாக ஒரு பத்திரிகையாளர் வெட்ட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடியில் காவல்துறையின் கருப்பு ஆடுகள் இல்லாமல் இவ்வளோ தைரியம் பண்ணவே முடியாது. நீங்கள் உடனே போய் எஸ்பிட்டு போய் புகார் கொடுக்குறாங்க, சார் இது மாதிரி வெட்டிட்டான் பிடிங்க, சிசிடி கேமரா கேமராவில் இந்த காரை பிடிச்சிடலான்னு. ஆ ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சுன்னா காரை தேடிட்டு இருக்காங்களாம். அப்போ என்ன காரணம்? பணம் கொடுத்தவன் சட்டவிரோதமான ஆட்கள் காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில், காவல்துறையினுடைய யோசனையில், காவல்துறையினுடைய ஆலோசனையில் எங்கேயோ பதுங்கியிருக்கான், காரும் ஆளும் பதுங்கியிருக்கான். இது பகிரங்கமாக சொல்ல முடியும். ஏன்னா
இப்போ ரெண்டு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்களே,
இல்லை ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வந்தது எத்தனை காரு? அவன் ஆடியோவில் எத்தனை காரு சொல்கிறான்?
நம்ம நாலஞ்சு கார் சொல்கிறாங்க, இனோவா.
ஆ அப்போ நாலஞ்சு கார் சிசிடிவியில் எங்கேயுமே நாலஞ்சு காரு கவர் ஆகாதா? ஆயிருக்குமா ஆயிருக்காதா? எப்போ அரை மணி நேரத்தில் எல்லையை தாண்டதுக்குள்ளே பிடிச்சிருக்கலாம். ஆனால் காவல்துறை தயங்குவதற்கு காரணம் காவல்துறைக்கும் அதில் அந்த அவன் தாக்கப்பட்டதுக்கு தாக்கப்பட்டதில் ஒரு ஒரு வகையான மறைமுக ஒத்துழைப்பு இருக்குது. இல்லைன்னா இன்னும் இப்போ வரைக்கும் காவல்துறை ஏன் மெத்தனமாக இருக்குது? ம் முழுக்க முழுக்க இதில் லஞ்சம், ஊழல், கையூட்டு, சட்டவிரோதம், சட்டவிரோத குற்றவாளிகள் இத்தனை பேரோடும் நீங்கள் இந்த ப பத்திரிகையாளர் சங்கம், திருப்பூர் பத்திரிகையாளர் சங்கம் தொடர்பில் இருந்திருக்கு. இதுதான் இந்த வன்முறைக்கான வித்திட்டதுக்கான காரணம்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்னதான் அவர் வந்து ஒரு தவறே செஞ்சிருந்தாலும் கூட, நீங்கள் இப்போ வந்து சொல்லும் பொழுது பல்வேறு விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறீங்க. ஒரு வன்முறை சம்பவம் அப்படிங்கிற நடக்க நடக்க போகுதுங்கிற விஷயத்த முன்கூட்டியே காவல்துறையினருக்கு இவ்வளோ ஃபோர்ஸாகவே வந்து சொல்லும் பொழுது அவராகவே பாதிக்கப்பட்டவரே வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. இப்போ அதையும் தாண்டி இதில் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படின்னா இதில் இந்த காவல்துறை நெட்வொர்க் இப்போ எந்த அளவுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
இல்லைங்க, அந்த காவல்துறைக்கு எல்லா தகவலும் தெரியுங்க.
காவல்துறைக்கு எல்லா அந்த வண்டி வந்தது, பைக்கில் வேவு பார்த்தது, எல்லா தகவலும் தெரியும். காவல்துறையினுடைய நீங்கள் தகவல் சொல்லாமல் காவல்துறைக்கு தெரிந்தே தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவன் காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறான், நூறுக்கு ஃபோன் பண்ணுறான், எல்லா முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்கிறான், ரெண்டு நாளாக நம்பர் வீட்டை விசாரிக்கிறான், எங்கள் அப்பாட்ட அட்ரஸ் கேட்குறான், என்ன விசாரிக்கிறான், உன்னை விசாரிக்கிறான். அப்போது அந்த குற்றவாளிகளுக்கு நீங்கள் அவனுடைய தோட்டம், துறவு, வீடு, வாசல் எல்லாமே எல்லா முழு தகவலும் தெரிஞ்சிருக்கு. முழு தகவலும் தெரிஞ்ச பிறகு புகார் கொடுத்த பிறகு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கணும். இல்லைன்னா குற்றவாளியை நீ ஏன்டா அங்கே போய் விசாரிச்சிங்க, பைக்கை என்ன அங்கே போக வேண்டிய அவசியம் என்ன, என்ன திட்டம், நான் அடிக்க போறியா உதைக்க போறியான்னு கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு நான் தட்டு தட்டா உண்மையை சொல்லியிருப்பான். அதெல்லாம் செய்யவே இல்லை. ஏன் செய்யலைன்னா அவன் ஸ்டேஷனுக்கு மாமூல் கொடுக்குறான், ஸ்டேஷனுக்கும் மாமூல் கொடுக்குறான். மாமூல் கொடுக்கும்போது அவனை எப்படி தட்டி கேட்க முடியும்? ஆ, இதுதான் நீங்கள் காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகளை பார்த்தா நீங்கள் குற்றவாளி பயப்படுவான். லஞ்சம் கொடுத்துட்டா பயப்படுவானா? பய பயப்பட மாட்டான். அப்போது இந்த டாஸ்மார்க்குங்கிறது ஒரு பெரிய நெட்வொர்க். டாஸ்மார்க்கில் கடை நடத்த கூட பூரா ஆளுங்கட்சி அரசியல்வாதி, அர ஆளுங்கட்சி வட்ட செயலாளர்கள் தான் இந்த பாரே நடத்துகிறான். அவனுக்கு எந்த எந்த அளவுக்கு நெட்வொர்க் இருக்குது? அரசியல்வாதி, எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், அமைச்சர், ஆளுங்க ஆளுங்கட்சியில் அவங்க நாளைக்கு செலவு பண்ணி கூட்டம் சேர்த்துவான். இப்போ சேலம் மாநாட்டுக்கு ஒரு லாரியில் ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருப்பான். அதிமுக மாநாடு அதிமுக வந்து அப்படியே அதிமுக பக்கம் போயிடும். அந்த கடை கடை பூரா அதிமுக வார்டு செயலாளருக்கு அந்த பார் போயிடும். ஒரு வார்டு ரெண்டு கடை இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க ரேஷன் கடை நாலாயிரம் கடை இருக்குது, டாஸ்மாக் கடை ஆறாயிரம் கடை இருக்குது. அப்போது ஒவ்வொரு வா திருப்பூரில் நடத்தி ஐம்பத்தி ஆறு வார்டில் நூற்றி நாற்பது கடை இருக்குன்னா ஒவ்வொரு வார்டு செயலாளர் அவ்வளோ பேர் இந்த கடை நடத்துகிறான். வார்டு செயலாளர் வந்து கண்டிப்பாக காவல்துறையை நீங்கள் ஒரு ஒரு குற்றவாளி அந்த வார்டில் இருக்கான்னா ஒரு புகார் வருதுன்னா காவல்துறை எஸ்ஐ போய் பிடிக்க மாட்டார். யாருக்கு தகவல் சொல்லுவார்? அந்த வார்டு செயலாளர் ஆளுங்க, அப்பா அவன் பிரச்சனை மேலே புகார் வந்துருக்கு கூட்டிகிட்டு வா அவனை. இப்படித்தான் நான் பார்க்குறேன். அப்போ அவரும் யூனிஃபார்ம் போடாத ஒரு அதிகார மையம் யார்? ஆளுங்கட்சி வட்ட செயலாளர்.
வட்டச்செயலாளர்.
ஆ அப்போ அந்த வட்ட செயலாளர் தான் இது நடத்துகிறாரு, பார் நடத்துகிறாரு. இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கும். அப்போது ஊடகவியலாளன் அவனை அவனை வந்து எதுக்கணும், அவனை அவனுடைய குற்றச் செயலை உண்மை சொல்லணும். அப்படி சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்னா அவனோடு அவனுக்கு ஒரு ரகசிய தொடர்பை வளர்த்திக்குவான். அப்போ எப்படி அவனை நீங்கள் த த தண்டிக்க முடியும்? அப்போது எங்கே குற்றம் நடந்தாலும் அதில் அந்த வட்ட செயலாளர் இருப்பார், போலீஸ் இருப்பார், அதிகாரி இருப்பார், இதில் ஒரு மீடியாவும் இருப்பார். அது தெரியாமல் எல்லா செய்தியும் அமுக்கப்படும்.
எல்லா செய்தியும் புதைக்கப்படும். எல்லா செய்தியும் நீங்கள் மக்கள்கிட்ட வந்து சேருதா? இல்லை. இதை ஒத்துக்கலைன்னா அவர் தாக்கப்படுவார், இதை எதிர்த்தா தாக்கப்படுவார். இவ்வளோ நாள் என் கூட்டணியில் இருந்து இல்லை, இப்போ கூட்டணி விட்டு வெளியேறியா, அவர் தாக்கப்படுகிறார். இப்படி தான் நேசப்பிரபு தாக்கப்பட்டதுக்குள்ள பின்னணி.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.